Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான வெண்டைக்காய் சாம்பார் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போதும் போல் செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய், தக்காளி, பூண்டு, வெங்காயம். இப்போ வந்து ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கால் கிலோ வெண்டைக்காயை இது கூட நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெண்டைக்காவை இந்த மாதிரி நம்ம வதக்கி அதுக்கப்புறம் சாம்பாரில் போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த பச்சை நிறம் கூட மாறாமல் கூட இருக்கும். இப்போ நல்லா வதக்கின வெண்டைக்காயை நம்ம ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ நூறு கிராம் வந்து துவரம் பருப்பு குக்கரில் வேக வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வாணலில் மாற்றிக்கலாம். நம்ம அடுப்பில் வச்சு இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று, பூண்டு எட்டு, பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு, இந்த பருப்பு கூட சேர்த்து நம்ம போட்டுடலாம். தக்காளியெலாம் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து வேக வச்ச பருப்பு கூட தான் திரும்ப நம்ம போட்டு வேக வைக்கிறோம். இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். இது வந்து தண்ணி ஊற்றி நம்ம இந்த மிளகாய்த்தூளை நம்ம கலக்கிக்கலாம். இப்போ கொதிச்சிட்டு இருக்கிற பருப்பில் வந்து வெங்காயம் தக்காளி போட்ட பருப்பில் இதை ஊற்றிக்கலாம். நம்ம இது கூட தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் இது கூட நல்லா நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு ஒன்று போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொதிச்சு இருந்த வெண்டைக்காய் சாம்பாரை இது கூட நம்ம தாளித்து விட்டுக்கலாம்.
இது நல்லா கொதித்து வந்ததும் கொஞ்சம் புளி வந்து கரைச்சி இந்த புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு சாம்பார். இப்போ நம்ம இறக்கும் போது மல்லி இலை போட்டு நம்ம இறக்கிடலாம். எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலும் லாஸ்ட்டாக அந்த மாதிரி கொத்தமல்லி இலை போட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த சுட சுட சாதத்துக்கு வந்து நம்ம அந்த வெண்டைக்காய் சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோன்னா க ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.